கோவையில் சிறு குறு தொழில் சார்ந்த துறையினருக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும் வகையில் பெபகோரா நிறுவனம் புதிய ஆன்லைன் தளத்தை அறிமுகம் செய்ய உள்ளனர்.
உலக அளவில் இந்திய வணிகச் சந்தை பெரும் கவனத்திற்கு உள்ளாகி வரும் நிலையில் வணிகத்தில் ஆன்லைன் போன்ற புதிய தொழில்நுட்பங்கள் பெரும் வளர்ச்சி அடைந்து வருகின்றன. இந்நிலையில் கோவையில் அனைத்து துறை சார்ந்த தொழில்துறையினர் பயனடையும் வகையில் புதிய பெப்பகோரா நிறுவனம் புதிய தளத்தை அறிமுகம் செய்ய உள்ளன. இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப் அரங்கில் நடைபெற்றது. இதில் பெப்பகோரா நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி முருகேசன், இந்திய தலைவர் ராஜாமணி, மண்டல தலைவர் கார்த்திக் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். வணிகத்துறையில் சுமார் 25 வருடம் அனுபவம் கொண்டவரால் இந்த பெப்பகோராவில் புதிய தளம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இயங்க உள்ளதாக தெரிவித்தனர். உலக அளவில் பெரும் வணிக சந்தையை கொண்டுள்ள இந்தியாவில் பல்வேறு ஆன்லைன் விற்பனை தளங்கள் செயல்பட்டு வந்தாலும் அதில் நம்பகத்தன்மை, பொருட்களில் தரம் போன்ற செயல்பாட்டில் வாங்குபவர்கள், விற்பவர்கள் இருவரும் பாதிக்கப்படுவதாகவும், எனவே இதற்கு புதிய தீர்வு காணும் வகையில் பெப்பகோரா புதிய தளத்தை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தனர். கோவையில் இருந்து செயல்பட உள்ள பெப்பகோரா சிறு குறு தொழில்துறையினருக்கு பெரும் வாய்ப்பாக அமைய உள்ளதாகவும், இந்த தளம் அனைத்து வகையான பொருட்களும் பொதுவான ஒரு மிகப்பெரிய ஆன்லைன் சந்தையாக செயல்பட போவதாக தெரிவித்தனர்.
இப்போ கோயம்புத்தூர்ல ராடிசன் ப்ளூ ஹோட்டல்ல அரௌண்ட் 150 பிஸ்னஸ் ஓனர்ஸ் வராங்க. ஸோ இந்த 150 எஸ்எம்இஸ் வச்சு நாங்கள் வந்து இந்த போர்ட்டல் நாளைக்கு லான்ச் பண்ணுறோம். ஸோ இந்த போர்ட்டல் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு verified growth ecosystem. So இந்த போர்ட்டலில் வந்துட்டு உள்ள வரணும்னா you should be a verified business owner. So எல்லா பிஸ்னஸோட கேஒய்சி, கேஒய்பி அண்ட் ஏஎம்எல் இந்த மூணு பர்டிகுலர் சர்டிஃபிகேஷன்ஸை வெரிஃபை பண்ணி அந்த பர்டிகுலர் பிஸ்னஸ் மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணுறோம். ஸோ ஒன்லி ஒரு இடத்துல வந்து வெரிஃபைட் பிஸ்னஸ் இருக்கும்போது அங்கே வந்து சீரியஸ் பிஸ்னஸ் நடக்கும். அண்ட் இந்தியாவில் வந்து கோயம்புத்தூர் வந்து எங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சு அண்ட் குளோபல் லான்ச்சுக்கு நாளைக்கு நாங்கள் வந்து ராடிசன் ப்ளூ ஹோட்டலில் பிளான் பண்ணியிருக்கோம். Thank you.
என்னோட பேர் கார்த்திக். நான் சவுத் இந்தியாவோட ரீஜனல் ஹெட்டாக இருக்கேங்க. ஸோ இங்கே நாங்கள் வந்து பெப்பகோரா வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ உலகம் ஃபுல்லாக லான்ச் பண்ணுறது கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. ஸோ நம்மளோட ஆஃபீஸ் வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து குளோபலோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில். ஸோ கோயம்புத்தூரில் நம்மளோட இந்தியாவோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்மளோட அஜெண்டாவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து கார்பரேட் கம்பெனிஸ் மட்டும் தான் வந்து மார்க்கெட்டிங் பட்ஜெட் அதிகமாக இருக்குது. So what we are ensuring, ஒரு ஸ்மால் எஸ்எம்இக்குமே அதே ஸ்ட்ராட்டஜியில் வித் லெஸ் பட்ஜெட்டில் they should be able to reach the same ஸ்ட்ராட்டஜின்ற அப்ரோச்னாக்காக தான் இந்த பிளாட்ஃபார்மே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு காஸ்ட் ரெடியூஸ்ட் மெத்தடில் பெஸ்ட் மார்க்கெட்டிங் வேஸில் ப்ராக்டிசஸ் யூஸ் பண்ணி will be able to help the SMEs to grow to a corporate level. ஏன்னா எல்லா கார்பரேட்டுமே ஒரு டே எஸ்எம்இலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. They grown to the corporate standards. So we are ensuring every SME goes to corporate and they get the corporate attention even if they pay with a less model. So அந்த மாதிரி ஒரு அப்ரோச்சில் தான் நம்ம வந்து மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். And sir has worked more than 10,000 SMEs கூட ஒர்க் பண்ணியிருக்கோம். And our co-founder is Gopimani, who's part of our company as well, and he is taking care of the technical, and Murugesh Dhanabal is designing all the strategies for you.